மாதவன் தன் மணாளன் தன்னை மணம் பிடிக்க வந்ததை மிக அழகாக படம் பிடித்து பாடுகிறாள் கோதை. வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து, ஆயிரம் யானைகள் புடைசூழ அதன் நடுவே மிக வலிமை காட்டி எழுந்தருளி நாரண நம்பி நடக்கின்றான் என்று, அந்த பரம்பொருளானவன் விண்ணில் உறைபவன் இந்த மண்ணில் நடக்கின்றான் என்று எதிர் பூரண பொற்குடம் வைத்து பூரண கும்ப மரியாதை செய்து மக்கள் எதிர்கொண்டு வாழ்த்தி வணங்கி வரவேற்க புறமெங்கும் தோரணம் நாட்ட அவன் செல்லும் வீதிகளிலெல்லாம் அழகிய தோரணங்களை கட்டி வரவேற்க கொண்டாட கனா கண்டேன் தோழி நான் கனா கண்டேன் என்று மிக அழகாக பாடுகிறாள் கோதை. யானை என்றாலே மங்களம், யானை என்றாலே பெரும் செல்வம். கோதையை மணந்து கொள்ள நாரணன் மிக மங்களமாகச் செல்கிறான். யாரை நாம் மணந்து கொள்ள வேண்டும்? யார் நம்மை மணந்து கொள்ள வேண்டும்? அழகிய மணவாளனே எல்லா ஜீவன்களுக்கும் மணவாளன். புருஷோத்தமனே எல்லா ஜீவன்களும் மணந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த கல்யாண குணங்களை உடையவன். யானையின் தோற்றம் எப்படி இருக்கும்? அதனுடைய கம்பீரம், அதனுடைய வலிமை. அதுவே ஆயிரம் யானைகள் கூடினால் அந்த காட்சி எப்படி இருக்கும்? அதைவிட வலிமையானது நாம் பிடித்த பற்றுகள், நம்மை பிடித்த பற்றுகள், நம் மனதில் குடிகொண்ட கெட்ட எண்ணங்கள், கொடுநோய்கள், கெடுவினைகள், இவைகளெல்லாம் நீங்க வேண்டுமென்றால் அதைவிட வலிமையான ஒருவன் தோன்ற வேண்டும். அவனே நாரணன். நாரணன் நம்முள் தோன்ற அவனுடைய உயர்ந்த கல்யாண குணங்கள், சீரிய செல்வங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். பக்தியால் பணிந்து வணங்கிட நாரணன் நம்முள் தோன்றுவான். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரூர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.